இந்தியாவை குறிவைத்து தாக்கும் ட்ரம்ப். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு மேலும் 25% வரி விதித்து உத்தரவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஏற்கனவே 25% வரி விதித்திருந்த நிலையில் மறுபடி 25% வரியை ஏற்றியுள்ளார். இந்த கூடுதல் வரி ஜவுளி, ரத்தினங்கள், நகைகள், வாகன பாகங்கள், கடல் உணவுகள் போன்ற முக்கிய இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியாக 50% உயர்ந்துள்ளது. வேலை வாய்ப்பை உருவாக்கும் இந்த துறைகளையும் பாதிக்கும் என தெரியவந்துள்ளது. வரலாறு காணாத விலையை தொட்ட தங்கம். சென்னையில் ஆகஸ்ட் 7 அன்று தங்கம் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது. 1 கிராம் ஆபரண தங்கம் 9,400ஆகவும் ஒரு சவரன் தங்கம் 75,200ஆகவும் விற்பனையானது. சில நாட்களுக்கு முன்பு தங்கம் விலை சவரனுக்கு 74,000 தாண்டியிருந்த நிலையில் புதன்கிழமை 75,000 கடந்து வியாழக்கிழமை மேலும் உயர்ந்துள்ளது. இது இந்தியாவிற்கு ட்ரம்ப் போட்ட வரியினால் இந்த அளவு விலை உயர்ந்துள்ளதா என மக்கள் குழப்பத்திலும் அச்சத்திலும் உள்ளனர். அமெரிக்காவில் உலகின் வயதான குழந்தை பிறந்திருக்கிறது. 30 வருடங்களாக உறைய வைக்கப்பட்டிருந்த ஒரு கருவை லின்சே மற்றும் டிம் பியர்ஸ் தம்பதி முறைப்படி தத்து எடுத்துள்ளனர். அதன் பிறகு அந்த கரு லின்சே கருப்பையில் வைக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி உலகிலேயே வயதான இந்த குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைக்கு தாடியஸ் டேனியல் பியர்ஸ் என பெயர் வைத்திருக்கிறார்கள். கரு உறைய வைக்கப்பட்டதிலிருந்து கணக்கெடுத்தால் அந்த குழந்தைக்கு தற்போது 30 வயதாகிறது. விராட் கோலியின் ரகசியங்களை வெளியில் சொன்ன தோனி. விராட் கோலி கிரிக்கெட் மட்டுமல்ல, சிறந்த பாடகரும் என இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார். களத்திற்கு வெளியே விராட் கோலியின் பண்புகள் குறித்து தோனியிடம் கேட்கப்பட்டது. அதில் கிரிக்கெட்டை தாண்டிய குணங்களை பற்றி கேட்டபொழுது கோலி ஒரு சிறந்த பாடகர் மற்றும் நடன கலைஞர் என்று தோனி சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துள்ளார். அதன்படி விராட் கோலி நன்றாக பாடுவார், ஒரு நல்ல பாடகர், அவர் ஒரு நல்ல நடன கலைஞர், அதைவிட மிமிக்ரியில் சிறந்தவர் என தோனி தெரிவித்துள்ளார். மேலும் ஜாலியான மனநிலையில் இருந்தால் விராட் கோலி மிகவும் பொழுதுபோக்கு அம்சம் கொண்டவர் எனவும் தோனி கூறியுள்ளார். இது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது.